ஒரு பெரிய முயல் கூட்டத்தை பல வருடங்களாக ஓநாய் கூட்டம் அடிமைப்படுத்தி வந்தது. அந்த ஓநாய்கள் நம்பிக்கை துரோகம் செய்து முயல்களை ஏமாற்றி திருடி தின்று கொண்டு வந்தன. அந்த அநியாயம் தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு நாள் ஒரு வலிமையான சிங்கம் அங்கு வந்து முயல்களுக்கு நடக்கும் அநீதியை பார்த்து, இனி நீங்கள் சுதந்திரமாக வாழ நான் வழி செய்வேன் என கூறி முயல்களுடன் அன்பாக நடந்து கொண்டது. சிங்கம் வந்ததும் காட்டில் ஒழுங்கும் பாதுகாப்பும் மேம்பட ஆரம்பித்தது. அதை பார்த்த ஓநாய்களுக்கு பயம் ஏற்பட்டது. ஏனெனில் அவைகளின் மோசடியெல்லாம் விரைவில் வெளியில் வரும் என்று தெரிந்தது. அதனால் ஓநாய் கூட்டம் ஒரு கொடூரமான சூழ்ச்சி செய்தது. இரவோடு இரவாக சில முயல்களை மறைமுகமாக கொன்று அதை சிங்கம் செய்தது போல பழித்தள்ள திட்டமிட்டன. காலையில் முயல்கள் இறந்து கிடந்ததை பார்த்த மற்ற விலங்குகள் பதறினார்கள். அதே நேரம் ஓநாய்கள் காடு முழுவதும் இந்த புதிய சிங்கம்தான் முயல்களை கொன்றுவிட்டது, எங்களையும் அச்சுறுத்த வந்திருக்கிறது என்று பொய்யுரைத்தன. ஆனால் சிங்கம் மீளாத துயரத்திலிருந்து அப்போது அங்கு என்ன நடக்கிறது என்று யோசிக்க முடியாமல் அமைதியாக இருந்தது. அதற்கு தெரியும், உண்மை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்தே ஆக வேண்டும். அதனால் அது மெதுவாக தன் சிங்க கூட்டத்தை நோக்கி நடந்தது. ஆனால் சிங்கம் மீண்டும் வரும். வந்து தன்னை நேசித்த முயல்களை கொன்றுவிட்டு நாடகமாடும் ஓநாய் கூட்டத்தை வேருடன் அறுத்தெறியும். உங்களுக்கு டிவிகே பிடிக்குமானால் கமெண்ட் செய்க.